வணக்கம். கலாம் ஆண்டு ஆறு மாதம் இரண்டு நாள் பதினைந்து வெள்ளிக்கிழமை நவம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
நல்லோர் வட்டத்தின் நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் சிவலீலா ஜோதி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன.
நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
சென்னை அரசமைப்பு சாசன தின விழாவில் சிறப்பாக பங்களித்த மூன்று கல்லூரி மாணவர்களுக்கு பாராட்டு. நவம்பர் இருபத்தி ஆறு மாலை சென்னை எம்எஸ்எஸ்டபிள்யூ கல்லூரியில் நடைபெற்ற அரசமைப்பு சாசன தின விழாவில் கலந்து கொண்டவர்களில்
சொன்ன மாதிரி டைப்ஸ் ஆஃப் பீப்புள். ஃபர்ஸ்ட்டு நம்ம இடியட்டாக இருக்கனா, இல்லை நான் ட்ரைபலாக இருக்கனா, சிட்டிசனாக இருக்கனா, நானே இப்போ எனக்கு கேட்டுக்கணும்னா, லைக் I study politics. ஆனால் நான் அதில் வந்து எல்லாமே இப்போ பாலிடிக்ஸ் தான். லைக் அரசியல் எல்லாமே எதுவுமே கிடையாது. இந்த கான்ஸ்டிடியூஷன் எனக்கு தெரியும். ஆனால் நான் அதை யாருக்காவது சொன்னேன்னு கேட்டால் இது வரைக்கும் கிடையாது. நான் எனக்கு தெரிஞ்ச யாருக்குமே, என் சுற்றி இருக்கவங்க யாருக்குமே, வீட்டில் கூட நான் சொன்னது கிடையாது, அம்மா அப்பாட்ட கூட. பட் நான் வந்து ஜஸ்ட் நினைக்க மட்டும்தான் செய்வேன். எல்லாரும் அதுபடி நடந்தால் நல்லாயிருக்கும், நல்லா நல்லாயிருக்கும், எல்லாரும் அதுபடி இருந்தால் நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேனே தவிர நான் அதை பண்ணல. பட் இந்த ப்ரோக்ராம் மூலமாக ஸோ ஓகே நாலு பேருக்கு அதை நானும் சொல்லணும்.
நீங்க சொல்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் மட்டும் இல்லாம ஒரு ரெவல்யூஷனான ஒரு விஷயம். எப்படின்னா, ஒரு மக்களுக்கு எதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்றத அவங்களுக்கு புரிய வைக்கணும். அவங்களுக்கு புரிய வைக்கிறது மூலியமா உங்களுக்கு எந்த சாய்ஸ் சூஸ் பண்ணலாம்னு சொல்றது it is not a normal thing. ஒரு ரெவல்யூஷனான விஷயம். நான் அதை பத்தி யோசிச்சிருக்கேன், எப்படி மக்கள்கிட்ட வந்து ஐயோ, இது தப்பு, இது சரி அப்படின்னு சொல்றது மூலியமா சொல்றதை விட உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, இங்க என்ன இருக்கு அப்படின்ற இதை எடுத்து சொல்லி நீங்க சொல்றது வந்து ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷனான ஒரு விஷயம்.
இந்த அரசியலமைப்பு தினத்தோட நாளில் வந்து நம்ம முகப்புரையை பற்றி விளக்க உரை வந்து இந்த அமைப்பு வந்து ஆர்கனைஸ் பண்ணிருக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இந்தியாவில் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய சாராம்சங்களை மாற்றுற ஒரு விதமாக இன்னைக்கு வந்து பல அமெண்ட்மெண்ட்ஸ்ன்றது வந்துட்டு இருக்கு.
மூன்று கல்லூரி மாணவர்கள் உணர்வு பூர்வமாக தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தியதற்காக முதலாவதாக இனிதா எம்ஏ அரசியல் அறிவியல், பிரசிடென்சி கல்லூரி, சென்னை. இரண்டு புகழ்வேந்தன் பிஏ அரசியல் அறிவியல், பிரசிடென்சி கல்லூரி, சென்னை. மூன்று ரவிச்சந்திரன் எம்ஏ பொதுக்கொள்கை, சென்னை பல்கலைக்கழகம் ஆகியோரை பாராட்டி பரிசளிக்கப்பட்டது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நல்லோர் வட்டத்தின் கட்டமைப்பால் மக்கள் சாசனம் ஆகும் அரசமைப்பு சாசனம். நவம்பர் இருபத்தாறு அரசமைப்பு தின நாளில் நல்லோர் வட்டத்தின் வலுவான கட்டமைப்பால் தமிழகம் நெடுகிலும் ஆயிரக்கணக்கான இடங்களில் அரசமைப்பு சாசன முகப்புரை வாசிக்கப்பட்டு உறுதிமொழி ஏற்கப்பட்ட நேற்றைய நம்பிக்கை செய்தியின் தொடர்ச்சியாக திருச்சி கே ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் பேராசிரியர் காமராஜ் அவர்களின் முன்னெடுப்பில்
முறை இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை இறையாண்மை கொண்ட.
நீலகிரி மாவட்டம் உதகை எஸ்ஆர்விஎஸ் பள்ளியில் சுரேஷ் ரமணா அவர்கள் முன்னெடுப்பில், தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் தேனி மாவட்ட பொறுப்பாளர் சற்றில்துரை அவர்களின் முன்னெடுப்பில் இயற்கை வாழ்வியல் பயிற்சி முகாம் சாதனா ஃபார்ம்ஸ் பொள்ளாச்சியில் இயற்கை வாழ்வியல் துறை பொறுப்பாளர் சோமசுந்தரம் முன்னெடுப்பில்,
நீதி.
சமூக பொருளாதார அரசியலில் அனைவருக்கும் நீதி.
எண்ணியதை வெளிப்படுத்த,
எண்ணியதை வெளிப்படுத்த, எடுத்துச் சொல்ல, நம்பிக்கை வைக்க, உண்மை சொல்ல.
எடுத்துச் சொல்ல, நம்பிக்கை வைக்க, உண்மை சொல்ல.
வாலாஜாபாத் அறிஞர் அண்ணா அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு அரசமைப்பு சாசன இருபத்தைந்தாவது ஆண்டு வைக்கப்பட்ட நினைவு தூண் முன்பாக ஊராட்சி மன்ற தலைவர் அஜய்குமார் அவர்களின் முன்னெடுப்பில், சிபிஎஸ் மடுவான்கரை சென்னை நானூற்றி ஐம்பத்தைந்து, காஞ்சிபுரம் உத்திரமேரூர் நடுநிலைப் பள்ளியில், சென்னை தி நகர் குண்டூர் சுப்பையா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
தமிழகத்தில் நவம்பர் இருபத்தி ஆறு அன்று அரசமைப்பு சாசன முகப்புரை வாசிக்கப்பட்டு பல குழுவாக உறுதிமொழியேற்ற தகவல் அடிப்படையில் பத்து கல்லூரிகளில் இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஒன்பது, எண்பத்து ஆறு பள்ளிகளில் நாற்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நான்கு, டியூஷன் சென்டர் ஐம்பத்து ஐந்து, நான்கு தொழில் வியாபார நிறுவனங்களில் இருநூற்று ஆறு, அரசு அலுவலகங்கள் ஐம்பத்து ஐந்து, ஐந்து சமூக அமைப்புகள் இருநூற்று முப்பத்து ஐந்து, மூன்று யோகா ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தில் நூற்று இருபத்து நான்கு, குடும்பங்களில் இருநூற்று எழுபத்து இரண்டு, தனி நபர்களாக ஆறுநூற்று ஏழு, பொது நிகழ்வில் நூற்று எண்பது. மொத்தமாக இதுவரை வந்த தகவல் மட்டும் ஐம்பத்து இரண்டாயிரத்து எண்பத்து ஏழு நபர்கள் என்று நல்லூர் வட்டம் சங்கீதா தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
தொள்ளாயிரம் பேருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திய ஒன்பது பேர். சமூக ஒற்றுமையை பிரதான பணியாக செய்து வரும் நல்லோர் வட்டம் ஒரு சதவீத மக்களை ஒன்றிணைத்தால் போதும், அது ஒற்றுமை இல்லாத தொன்னூற்று ஒன்பது சதவீத மக்களை வழிநடத்தும் என்பது அதன் உறுதியான நம்பிக்கை. நவம்பர் இருபத்தி ஆறு அன்று ஒன்பது நபர்கள் ஒற்றுமையுடன் அரசமைப்பு சாசனத்தின் முக்கிய கருத்துக்களை பதாகையாக தயாரித்து அதை பிடித்துக்கொண்டு தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி ஒன்றியம் இண்டூர் பேருந்து நிலையத்திலிருந்து இண்டூர் ஏரி வரை நடைப்பயணம் மூலம் தொள்ளாயிரம் பேர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிறைவாக உறுதிமொழி எடுக்கப்பட்ட பிறகு பொதுமக்களுக்கு இந்திய அரசமைப்பு சாசன முகப்புரை பிரதி வழங்கப்பட்டதாக நல்லோர் வட்டம் தருமபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம் தெரிவித்தார்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் சிருஷ்டி மெட்ரிக் ஹையர் செகண்டரி பள்ளியில் அரசமைப்பு சாசன முகப்புரை வாசிக்கப்பட்டதில் ஆயிரம் மாணவர்கள் இடம்பெற்றதாக வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் திரு சிவக்குமார் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
சிலப்பதிகாரம் ஐயாயிரத்து ஓர் வரிகளை தமிழன்னை திருவுருவ படத்திற்குள் எழுதி உலக சாதனை. பெங்களூருவில் இயங்கி வரும் Shams Art and Craft Academy மற்றும் Unity Universe Book of Record ஆகிய நிறுவனங்கள் இணைந்து நடத்திய உலக சாதனை நிகழ்வில் எடப்பாடி நகராட்சி தொடக்கப்பள்ளியில் பணியாற்றி வரும் இடைநிலை ஆசிரியர் வா துர்காதேவி அவர்கள் சிலப்பதிகாரம் பாடலின் ஐயாயிரத்து ஒரு வரிகள் பத்துக்கு பனிரெண்டு அளவு பேனரில் உள்ள தமிழன்னை படத்திற்குள் இருபத்து மூன்று மணி முப்பத்தோரு நிமிடத்திற்குள் இடைவிடாது எழுதி உலக சாதனை புரிந்துள்ளார். அத்துடன் அவரது மாணவர் சே பிரணவ் என்பவரை வளையாபதி இருநூற்றி எண்பத்தெட்டு வரிகள் பேனர் அளவு மூன்றுக்கு நான்கு நான்கு மணி நேரத்தில் நாற்பத்து மூன்று நிமிடத்தில் தமிழன்னையின் உருவப்படத்திற்குள் எழுதி சாதனை புரிய துணை புரிந்துள்ளார். இருவருக்கும் நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் சிவலீலா ஜோதி பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.